அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு காலத்தில் மூணு மனிதர்கள் நடந்து சென்றுட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு மழை பெஞ்சுது. அவங்க அந்த மழையினால் ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்போது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த குகையை மூடிருச்சு. அப்போ அவங்க வந்து, நீங்கள் செஞ்ச நல்ல அமல்களை அல்லாவிடம் சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதில் ஒருவர், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தாங்க. வெளியே ஆடு மேய்ப்பதற்காக சென்றுவேன். பிறகு வந்து பால் கறந்து அந்த பால் பாத்திரத்தை என் பெற்றோரிடம் கொடுப்பேன். அந்த பாலை அவங்க குடிப்பாங்க. பிறகு என் குழந்தைகளுக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். என்னோட பெற்றோர்கள்லாம் தூங்கி விட்டாங்க. அவங்கள எழுப்ப நான் விரும்பவில்லை. ஆனால் குழந்தைங்களாம் பசியில் அழுதுட்டு இருந்தாங்க. விடியும் வரை இந்த நிலை தொடர்ந்துச்சு. என் இறைவா, இது உன் திருப்திக்காக நான் செய்தேன் என்று நீ நாடினால் நாங்கள் வானத்தை பார்க்கும் வரை ஒரு இடைவெளியை ஏற்படுத்து என்று கூறினார். அப்போ பாறை கொஞ்சம் விலகி இடைவெளி உண்டானது. பிறகு மற்றொருவர், என் தந்தையின் உடன் பிறந்தவளின் மகள் எந்த ஆணும் எந்த பெண்ணை விரும்புவதை விட நான் அதிகமாக விரும்பினேன் என்பதை நீ அறிவாய். அதற்கு அவள், எனக்கு நீ நூறு தினா தரும் வரை என்னை அடைய முடியாது என்றாள். பிறகு நான் கடினமாக உழைத்து நூறு தினா அவளிடம் கொடுத்தேன். பிறகு அவளை நெருங்கினேன். அவளோ அல்லாவை அஞ்சிக்கொள் என்றாள். நான் உடனே அவளை விட்டு எழுந்து கொண்டேன். இறைவா, இது உன் திருப்தியை நாடி நான் செய்தேன் என்றால் இறைவா என் சிரமத்தை நீக்கு என்று அவர் கூறினார். உடனே அல்லாஹ் மூன்றில் இரண்டு பங்கு அந்த பாறையை விலக்கினான். பிறகு மற்றொருவர், நான் மூன்று சாவு கேழ்வரகு கூலிக்கு ஒரு வேலையாளை அமர்த்தினேன். கூலியை கொடுத்தபோது அதை அவர் மறுத்துவிட்டார். அந்த கேழ்வரகை பயிர் செய்தேன். அதன் வருமானத்தில் மாடுகளையும் அதனை மேய்ப்பவர்களையும் விலைக்கு வாங்கினேன். பிறகு அவர் வந்து, அல்லாவின் அடிமையே, என்னோட கூலியை கொடுங்கள் என்று கேட்டார். இந்த மாடுகள், அதை மேய்ப்பவர் எல்லாம் உனக்குரியவை, எடுத்து செல்லுங்கள் என்று கூறினேன். அதற்கு அவர், என்ன கேலி செய்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு நான், உன்னை கேலி செய்யவில்லை, இது எல்லாம் உனக்குரியதுதான் என்றும் கூறினேன். இறைவா, இது நான் உன்னோட திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை விட்டு எங்களை நீக்கு என்று கூறிய போது பாறை முழுவதுமாக நறு நகர்ந்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.